சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை குத்தகை முறையில் நியமிப்பதற்கான ஒப்பந்த புள்ளிகளை தமிழக அரசு கோரியிருப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டிய தமிழக அரசே அவர்களது உழைப்பை சுரண்டி சமூக நீதியை படுகொலை செய்வது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் நேற்று வெளியிடப்பட்டுள்ள ஒப்பந்த புள்ளி அறிவிப்பில் எழுநூறு ஓட்டுநர்களையும் ஐநூறு நடத்துனர்களையும் குத்தகை அடிப்படையில் வழங்குவதற்காக தனியார் மனிதவள நிறுவனங்களிடமிருந்து விலை புள்ளிகளும் தொழில்நுட்ப புள்ளிகளும் கோரப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். போக்குவரத்து கழக நிரந்தர பணியாளர்களுக்கு இப்போது எவ்வளவு ஊதியம் வழங்கப்படுகிறதோ அதைவிட குறைவான அளவில் கணக்கிட்டு சம்பந்தப்பட்ட தனியார் நிறுவனத்துக்கு மாநகர போக்குவரத்து கழகம் வழங்கும். அதில் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு மிக குறைந்த தொகையை ஒப்பந்த ஓட்டுநர்களுக்கு தனியார் நிறுவனம் வழங்கும். இது வழக்கமாக வழங்கப்பட வேண்டிய ஊதியத்தில் பாதிக்கும் குறைவாகவே இருக்கும். ஊதியம் தவிர ஓய்வூதியம், பணிக்கொடை உள்ளிட்ட எந்த உரிமையும் வழங்கப்படாது. இவற்றை விட பெரிய அநீதி, தனியார் மனிதவள நிறுவனங்கள் மூலம் செய்யப்படும் நியமனங்களில் எந்த வகையான இடஒதுக்கீடும் வழங்கப்படாது. மொத்தத்தில் குத்தகை முறையில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை நியமிக்கும் போது சமூக நீதியும் தொழிலாளர்களின் உரிமைகளும் நிரந்தரமாக குழி தோண்டி புதைக்கப்பட்டுவிடும். தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டி சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கும் செயலில் திமுக அரசு ஈடுபடுவது இது முதல் முறையல்ல. கடந்த ஆண்டு அக்டோபர், நவம்பர் மாதங்களில் இதே மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு குத்தகை அடிப்படையில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை நியமிக்க ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டன. அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம், இது அபாயகரமான சோதனை, தனியார் நிறுவனங்கள் மூலம் ஓட்டுநர் நடத்துனர்கள் நியமிக்கப்பட்டால் இடஒதுக்கீடு பின்பற்றப்படாது, அவர்களால் விபத்து ஏற்பட்டால் இழப்பீடு வழங்குவதில் சிக்கல்கள் எழும், இந்த முறையை கைவிட்டு அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களிலும் ஓட்டுநர் நடத்துனர் காலி பணியிடங்களை நேரடி தேர்வு மூலம் நிரப்ப வேண்டும் என தீர்ப்பளித்தது. அதன் பிறகும் திருந்தாத தமிழக அரசு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோயில் ஆகிய மண்டலங்களில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை குத்தகை முறையில் நியமிப்பதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக உயர்நீதிமன்றத்தால் கடந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்ட ஒப்பந்த புள்ளியை மாநகர போக்குவரத்து கழகம் மீண்டும் கோரியுள்ளது. தொழிலாளர்களின் உரிமைகளை மதிக்க அரசு தயாராக இல்லாததையே இது காட்டுகிறது.
சமூக நீதிக்கு எதிரான குத்தகை முறையில் ஆயிரத்து இருநூறு ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் நியமிக்கப்படும் போது இடஒதுக்கீடு கடைபிடிக்கப்படாது. அதனால் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு கிடைக்க வேண்டிய முன்னூற்று பதினெட்டு வேலை வாய்ப்புகளும், இஸ்லாமியர்களுக்கு கிடைக்க வேண்டிய நாற்பத்தி இரண்டு வேலை வாய்ப்புகளும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு கிடைக்க வேண்டிய இருநூற்று நாற்பது வேலை வாய்ப்புகளும், பட்டியலினம் மற்றும் பழங்குடியினத்தவருக்கு கிடைக்க வேண்டிய இருநூற்று இருபத்தி எட்டு வேலைகளும் பறிக்கப்படும். இந்த அநீதியை அரங்கேற்றும் திமுகவுக்கு சமூக நீதி குறித்து பேசுவதற்கு தகுதியுண்டா? தொழிலாளர் உரிமையும் சமூக நீதியும் தெருவில் கிடந்து எடுக்கப்பட்டவை அல்ல. இடஒதுக்கீட்டுக்காக நடத்தப்பட்ட போராட்டங்கள் எண்ணற்றவை. இந்த போராட்டத்தில் பலி கொடுக்கப்பட்ட உயிர்கள் கணக்கில் அடங்காதவை. அதேபோல் அதிகார வர்க்கத்தினரால் சுரண்டப்படும் தொழிலாளர் உரிமையை மீட்டெடுப்பதற்காக உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அவற்றின் பயனாகவே எட்டு மணி நேர பணியும் பிற தொழிலாளர் உரிமைகளும் தொழிலாளர்களால் வென்றெடுக்கப்பட்டன. அவற்றின் சாட்சியாகவே செப்டம்பர் பதினேழாம் தேதி சமூக நீதி நாளும் மே ஒன்றாம் தேதி பாட்டாளிகள் நாளும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. ஆனால் போராடி பெற்ற இரு உரிமைகளையும் திமுக அரசு கொடூரமாக பறித்திருக்கிறது. இதைவிட கொடிய சமூக அநீதியை எவரும் இழைக்க முடியாது. இதன் மூலம் தொழிலாளர் உரிமைக்கும் சமூக நீதிக்கும் முதல் எதிரி திமுக தான் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்களின் வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்த திமுக தொழிலாளர்களின் உரிமைகளை பறிப்பதற்கு பதிலாக சமூக நீதி நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதியையும் தொழிலாளர்கள் நாளான மே ஒன்றாம் தேதியையும் கருப்பு நாளாக அறிவித்து விடலாம். தொழிலாளர்களின் உரிமைகளையும் சமூக நீதியையும் படுகொலை செய்து வரும் திமுகவுக்கு தமிழக மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.